Hello friends, welcome to G R P Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சைவ ஈரல் வறுவல். அதாவது பச்சை பயிர் வச்சு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் வந்து நான்வெஜ் சுவையில் அட்டகாசமாக இருக்கும். இதை வந்து நம்ம ரசம் சாதம், சாம்பார் சாதம் இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி நூறு கிராம் அளவில் பச்சை பயிரை மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ இதை தண்ணி வடிகட்டி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பச்சை பயிரை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேங்க. இதில் இப்போ ரெண்டு மிளகாய் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன் காரத்துக்காக. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் பச்சை பயிறு ஊற வச்ச தண்ணியிலேருந்து ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். ஊற வச்ச தண்ணியில் கொஞ்சம் சத்துக்கள் இருக்கும், அதனால் அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். மாவு இட்லி மாவு பதத்தில் இருந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை நம்ம ஆவியில் வேக வச்சுக்கலாம். நீங்கள் இட்லி தட்டில் எண்ணெய் தடவி இட்லி பாத்திரத்தில் கூட அவிய வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு டிஃபன் பாக்ஸில் தான் அவிய வைக்க போகிறேன். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு சில்வர் டிஃபன் பாக்ஸ் எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் எண்ணெயால் க்ரீஸ் பண்ணிக்கலாம், அப்படின்னா தான் ஒட்டாமல் வரும். நீங்கள் இட்லி தட்டில் அவிய வைக்கிறதா இருந்தாலும் எண்ணெய் தடவிட்டு அதில் மாவை சேர்த்துக்கலாம். எண்ணெயால் க்ரீஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் அரைச்சிட்டு வந்தால் பச்சை பயிறு மாவை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை இட்லி பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நான் இன்றைக்கி இட்லி பாத்திரத்துக்கு பதில் ஒரு கடாயில் தாங்க அவிய வைக்க போகிறேன். கடாயில் தண்ணி சூடு பண்ணியிருக்கிறேன். அது மேலே ஒரு பிளேட் போட்டிருக்கேன். இப்போ அரைச்சிட்டு வந்த மாவை வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு மூடி போட்டுக்கிறேன், வேர்வை தண்ணி விழாமல் இருக்கிறதுக்காக. இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் ஆகுதுங்க. வெந்துருச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு வெந்துருச்சாங்கிறத செக் பண்ணுறதுக்காக இப்போ ஒரு நைஃபை விட்டு பார்க்கலாங்க. சென்டரில் விட்டு பாருங்கள். நைஃப்பில் ஒட்டாமல் வந்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒட்டுச்சுன்னா நீங்கள் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். எனக்கு இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதை அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை நான் இப்போ க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், சைவ ஈரல் பீசஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணிக்கலாம். கடாய் சூடாயிடுச்சு. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் சின்ன துண்டு பட்டை ரெண்டு சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ண பத்து சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்துக்கு பதில் நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒருக்க கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
இப்போ ஆனியன் ஓரளவு வதங்கிருச்சு. பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன தக்காளி சேர்த்துக்கிறேன். ரொம்ப சின்ன தக்காளியாக சேர்த்துக்கோங்க, பெருசாக சேர்க்க வேண்டாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். பச்சை பயிரை அவிய வைக்க சொல்லி நம்ம உப்பு சேர்த்துருந்தனால இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான கொஞ்சமான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா பொருட்களை எண்ணெயிலே ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதிகமாக எண்ணெய் சேர்த்துருந்தீங்கன்னா மசாலா பொருட்கள் பிடிக்காது. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கனால மசாலா பொருட்கள் பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கால் கப் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டுக்கலாம். அப்படின்னா தான் மசாலாவோட பச்சை வாசனை போகும். ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் மசாலா பொருட்களை நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இப்போ இதில் நான் கட் பண்ணி வச்சுருக்கிற சைவ ஈரல் பீசஸை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒருக்க நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லா பீசஸ்லேயும் மசாலா நல்லா படுற மாதிரி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதற்கு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா திறந்து பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சைவ ஈரல் பீசஸ் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லி இலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான சைவ ஈரல் வறுவல் ரெடி.